தெரியலையா? பாவம். நல்லா இது குறைச்சி. அப்படியே அனுஷ்கா கன்னத்தில் ஒரு அழகா வைங்க. அதே அனுஷ்கா கண்ணமா போச்சு. அனுஷ்கா கண்ணமே போச்சு. ரைட்டு, அடுத்ததை கட்டி விடுங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க. அதில் தடவுலாம் தெரியாது, கண்ணு நெத்தியெல்லாம் தெரியாது. அதுவும் நல்லா தான் இருக்கு, அழகா இருக்கு அனுஷ்காவுக்கு. அப்படியே வைங்க, அழகா தான் இருக்கு. அடுத்தது அனுஷ்கா நெத்திக்கு போகணும். எல்லாமே கன்னத்துக்கு தாயா போகுது. என் கிண்ணம், என் தங்க கண்ணம், அது மாதிரியே போய்க்கிருக்கு. அடுத்து யாரு கட்டி விடுங்க. ஆறுமுகம் நல்லா இறுக்கி கட்டி விடுங்க. இங்கிட்டு வாங்க, ஏன் நிற்கிறீங்க? வாங்க. இதில் ஒன்றும் ஒரு பெரிய மேட்ரு இல்லை. பாடு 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 பாடு. சரி, சிம்ரனுக்கு மேலே ஊற்றிட்டு என்ன பண்ணுறது? அடுத்து அடுத்து கட்டி விடுங்க. என்ன கட்டலையா? கட்டி விடுங்கய்யா. மூர்த்திமா படுத்துறா பாடு. ஐயா ஐயா. அது போஸ்ட் இருக்கு, பைப்பு இருக்கு, இங்கிட்ட ஆளுங்க இருக்கு. ஓகே, நன்றி. மூர்த்தி மாலுக்கு நன்றி. முதல் பரிசு பொட்டு வைத்ததுக்கு. ஒட்டி இருக்கேன், பரவாயில்ல. இதுக்கு மேலே என்ன நாலு விடணுமா? சரி, பாப்பா. ரைட்டு.
நிவாஸ் மச்சான், உள்ள வாங்களே.
எங்க ஆட்டம்?
செல்வா, ஹரி, எல்லாம் இருக்காங்க.
உங்களுடைய பேரு நேம் பதிவு பண்ணுறது யாருப்பா? இங்க வாங்களேன் கொஞ்சம்.
அடுத்து திருக்குறள் சொல்ற போட்டி. இங்க மேடைக்கிட்ட வாங்க, திருக்குறள் சொல்றவங்க.
அது போங்கப்பா. சிறுவருக்கான திருக்குறள் சொல்லும் போட்டி. இல்லையா ஒரே போட போட்டுருவாரு உள்ள இருக்க. அது சரி, அவ்வளோதான்ப்பா. யோக்கு உனக்கு யோக்கு தான், யோக்கு உனக்கு யோக்கு தான்.
தற்போது 27 குறள்கள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து நெக்ஸ்ட் ஆதீஸ்வரன். ஆதீஸ்வரன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் பெற்றெடுக்க பேனாயும் தனிம வாழை நட்டால் தளரும் மனமிசையினால் மாநன்றி சென்றான் மிசை நீண்டு வாழ்வர். இன்பில் சேர் இறைவன் நன்றி சேரா இறைவன் பொருள் சேர் பொருள் பெற்ற மாட்டு வெறுதல் உண்ணாமை எல்லாம் நன்றி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இடும்பை இல்லை. பெருவாயில் ஐந்து தன் பணி அடுத்து தருமானை சான்றோர் கேட்டால் முன்கால் மென்ப மணிமாட்சி மாற்றும் நன்கலம் நன்மக்கள் பேறு. குழலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலையர் சொல் கேளாதவர். அன்பின் மொழி எதுவெனில் அஃதில்லார்க்கு இன்சொல் போர்த்த உணவு. நீ உளவகை நகர்குள் கண்ணீர் பக்காய் கேனதாயிற்று. செய்யாமை செய்த உதைக்கு வைகமே வானையின் மாற்றல் தக்கார் தகவிலர் என்பது அகர காணப்படும்.
2 பேரும் ஏறுங்கல்லப்பா, டைம் ஆகி இருக்குது.
எல்லா விளக்கும் விளக்குகள் சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
ஒரு டீம் தான்.
நிலையும் தெரியாத அறிஞன் தோற்றம் மலையினும் மான பெரிது. தீயினால் சுட்ட புண் உள்ளார் மாறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி கொண்டார்க்கும் உய்ந்தார் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மாந்தர்க்கு. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தன்மை தொழார் பொறுத்தல் தலை. மிகுதி மிக்க வினை செய்தாரை தம் தம் தகுதி வென்று விடல். இதை செயற்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிருக்கு. வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார் இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவர். தோன்றின் போல தோன்ற அஃது தோன்றெங்கும் தோன்றாமை நன்று. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். வாய்மையாயின் பொய்யா உண்மையாதென்றும் தீமை இலாது சொலல். பொய்யாமை பொய்யா சிறப்பொடு பூசணி செல்லாகுமான் மேல் வானோர்க்கு ஈண்டு.
தானம் தவ என்பது கங்காவியுலகம் வாழும் நீரின்றி அமையாது உலகம் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
ராமலிங்கம் வாங்க.
இருமை வகைத்தன்மை ஈண்டறம் உள பெண்மை பிறங்கீற்று உளது. செயற்கரிய செய்வார் பெரிய செயற்கரிய செய்தோழரார். நோக்குக்குள்ளே மடிச்சமயம் நோக்குக்குள்ளே விரிந்து. அன்பும் மாண்பும் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. துறந்தார்க்கு துவாதார்க்கு இறந்தார்க்கு. காற்ற மரச்சினும் பெருமை செய்வதாம் குற்றமே குறிக்கும்.
தற்போது வழக்கு மரம் போட்டி ராம் கலக்கல் பாய் கொண்டிருக்காங்க.
ஒத்த சீர்த்த
வழக்கு மரம் போட்டி 7 பேர் அறிவிச்சிருக்கான்.
ஒற்றுமை காக்க
தனித்தனி அணி 7 பேர் அறிவிச்சிருக்காங்க.
அற்றம் தரும் பகை. முயற்சி திருவினையாக்கும் இயமை இன்மை பகுத்து சுட்டும். நிறைந்தமை நீங்காமை வேய்மையும் பிறருடைமை பொறுத்து ஒழுகப் பயில். ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை நுட்பத்தை பேணிப்
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க. 7 பேர் அறிவிச்சிருக்கான். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் 6க்கு 7.
மாதீஸ்வரன் 72 குறள் திருக்குறள் சொல்லியிருக்காங்க. அடுத்து
நல்லா கை தட்டுங்க.
யாழிசை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனை மயிலங்கொள் வாழறிவன் நற்றால் தொழாயினி. வளமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லார் நெடுஞ்செய்தார்க்கு யாதும் இடும்பை இல.
<laughs>
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.